ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். சரி வாங்க இனிய வீடியோக்குள்ளே போகலாம். இனிய வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சிம்பிளான விலாகும் இருக்கும். அண்ட் வந்து நான் ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி வந்து படித்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது கதைன்னு கூட சொல்ல முடியாது. அது அந்த லைன்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன லைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு அப்படின்ற ஒரு ஆயுதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது இந்த உலகையே வந்து ஆண்டிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு குட்டியாக வந்து ஒரு ஸ்டோரி படித்தேன். ஆக்சுவலி ஒரு சாவி வந்து, அதாவது சாவி இருக்குது, பூட்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தியல் இருக்குது. சுத்தியல் தான் இருக்கிறதுலே வந்து பலமான ஒரு ஆயுதம். ஆனால் அந்த சுத்தியல் வந்து சாவியை பார்த்து கேட்குது, நான் ரொம்ப வந்து வலிமையானவன் கூட, ஆனால் வந்து நீ வந்து ஈஸியாக வந்து ஒரு பூட்டை வந்து உன்னால் திறந்துட முடியுது எப்படி அப்படின்ற மாதிரி வந்து சாவியை பார்த்து கேட்டுச்சான். அதுக்கு வந்து சாவி வந்து சொன்னுச்சான், நீ வந்து வலிமையானவன் தான் நான் ஒத்துக்கிறேன், பட் நீ வந்து ஒரு பூட்டை வந்து திறக்கணும் அப்படின்னா வந்து அதோட தலையில் அடித்து நீ திறக்கிற, ஆனால் நான் வந்து அதோட இதயத்தை டைரெக்டாக தொடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த லைன்ஸ் எல்லாம் இருந்தது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அது ரொம்ப சூப்பரான ஒரு லைன்ஸுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஈவன் இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு அஞ்சறிவு மிருகம் இருக்கு இல்லையா, அது சப்போஸ் அந்த பெட் அனிமல்ஸ்லாம் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா ஈவன் அந்த பெட் அனிமல்ஸ்கிட்டே வந்து நம்ம கோவத்தை காட்டும்போது அது நம்ம பக்கத்தில் வரக்கூட வராது. இதுவே வந்து நம்ம ரொம்ப அன்பாக பாசமாக இருக்கும்போது அது நம்ம மேலே ஏறி குதித்து நம்மளை ரொம்பவே வந்து சூப்பராக ட்ரீட் பண்ணும். அந்த விஷயந்தான் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒருத்தர் மேலே நம்ம அன்பு செலுத்தும் போது அந்த விஷயம் வந்து ரொம்பவே அற்புதமாக நிறைய மேஜிக்ஸ் எல்லாம் கூட கொண்டு வரும். பட் ஒருத்தர் மேலே வந்து டக்குன்னு யாரும் வெறுப்பு காட்டாதீங்க. மேக்ஸிமம் வந்து அன்பு செய்ய பழகிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைய விலாக் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது. ஈவினிங் வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் நிறையா இருந்தது. அந்த துணியெல்லாம் மேக்ஸிமம் நம்ம வந்து மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு துணி மடிக்கிறதுக்கு தான் வந்து ரொம்ப அதிக டைம் ஆகும். அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக மடித்து அதை ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது தான் நம்ம வீடும் சரி ஷெல்ஃபும் சரி எந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்கும் அப்படின்றது பேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் எனக்கு வந்து இந்த துணி மடிக்கிற வேலை ரொம்பவும் பிடிக்கும். பட் எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். நைட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தோசை மாவு இருந்தது. சரி ஓகே தோசை மாவு வச்சு நம்ம வந்து தோசை செஞ்சுக்கலாம் அப்படின்னு பாப்பா வந்து நான் தான் தோசை செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து கிச்சனில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே தோசை சுடலாம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து துணி மடிக்க உட்காந்தாச்சு. ஸோ 3 நாள் துணி அப்படின்றதுனால சூப்பராக வந்து துணியெல்லாம் கம்ப்ளீட்டாக மடித்து முடிச்சு ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணல. பட் வந்து அது பெட்டு மேலே அப்படியே வச்சுட்டேன்.
அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு இருந்தது அண்ட் சிக்கன் கிரேவி இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருந்ததா. ஆனால் அதுக்குள்ளே மம்மி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிரியாணி எடுத்துகிட்டு வந்தாங்க, சிக்கன் பிரியாணி. ஸோ சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்ப வந்து நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு மார்னிங் வந்து நாங்கள் அதை தான் சாப்பிட்டோம். அண்ட் பாப்பா வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து நான் மார்க் இந்த டைம் நான் முதல்ல எடுத்ததோடு இந்த டைம் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணும்போது எனக்கு ஏதாவது வந்து கிஃப்ட்டு பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. சரி ஓகே ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணது கரெக்டாக வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு நான் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. போட்டு அழகு பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.